இந்த டிராப் கிட்ட ஒருத்தி.
Help me.
ஏய் என்ன பின்னாடி தான் அடிக்கிறானுங்க, பின்னாடி இருக்காங்க.
Enemy spotted.
பாய் நீங்க ஒரு ஆள் தான், ரெண்டு பேர் இருக்கீங்களா? பட்டர்.
அட பாவி.
என்ன பாருங்களேன்.
ஐயோ ஐயோ
இருங்க இருங்க வரேன்.
ப்ரோ, அந்த மேல
எஜ்ஜே வாயா. எல்லாரும் என் மனக்குமுறலேருந்து மொத்தத்தையும் பார்ப்பீங்க நண்பர்களே.
என்ன ஆச்சு ப்ரோ?
என்ன ஆச்சா? என்னடா ஈவெண்ட் அது? தீபாவளி ஈவெண்ட் அது. என்ன ஈவெண்ட்டுன்னு கேட்குற?
ஐயோ ஐயோ, எல்லா யூடியூபருக்கும் வச்சு செஞ்சுட்டாங்க.
நான் அதில் ஒரு வேலை பண்ணி வச்சேன், நீங்கள் போய் பாருங்க அந்த வீடியோவை. லெவின் ரோலெக்ஸ் ப்ரோ வணக்கம் வாங்க.
வீடியோ எப்போ வரும்?
5 மணிக்கு சரியாக மாலை 5 மணிக்கு.
5 மணிக்கா?
பரவாயில்லையே, பட்டருக்கு முதல் மேட்ச்லேருந்து அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ அவளா தர்மடி தர்மடி தர்மராஜ் பேர் வாங்கிட்டு போனாயா, சாக மாட்டான் அவன். யாரோ ஒருத்தர் பிடிச்சி பொழந்துட்டாங்க, நவீனை பிடிச்சி சொருவிட்டாங்க அங்கே. அந்த மூலையில் படுத்துக்கிட்டு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க. அவனை போய் யாராவது ஹீல் பண்ணுங்க. டிமிட்ரி யாரும் இல்லையா?
ஓ ஏ அடிக்காதீங்கடா.
ஐயையோ போட்டுட்டான்.
ஏய் சாவடி, நைஸ் பேக்கப். ஏய் சீக்கிரம் செத்து தொலைங்கடா.
நீ அந்த பக்கத்தை வா ப்ரோ. ஏசா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ரிச்சஸா 2 ஓசிகளுக்கு நன்றி.
அப்பா ட்ரிபிள் கில்லுப்பா.
எனிமி சுட்டுனா டீம்மேட்ஸை சுற்றி வாழ்கிற உலகம் தானே நீங்கள். சரி ஆளு தான் நீங்கள்.
டீம்மேட்ஸுக்காச்சும் உதவியா இருக்கும். அதெல்லாம்.
சாப்பிட்டியா ப்ரோ?
சாப்பிட்டேன்பா சாப்பிட்டேன்பா.
என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்?
5 நிமிஷத்துக்கு ஒரு தடி கேட்பான் போலியே, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு. உன் பாசத்துக்கு ஒரு எல்லை கிடையாதாடா.
புரியல ப்ரோ. இது வந்து எப்படி சொல்றது? ஐயோ
வாயில வாயில
வாயிடுதான்.
உட்காரா முட்டாங்க. பாய் என்னை சுடுங்க பாய்.
எவனும் ஏற மாட்டானுங்க. டேய் வாங்கடா. எங்க ப்ரோ வந்து இன்னைக்கு 2 நாளா லைவ் வரலங்காட்டி அடிக்கணும் அடிக்கணும் துரிச்சின்னே இருக்காரு. வாங்கடா டேய்,
எவ்வளோ நேரம் கழிச்சு மூளை ஒர்க் ஆகுது பாருங்க நண்பர்களே.
வாங்கடா வாங்கடா டேய்.
நல்லா டேமேஜ் அந்த மூக்குக்கு.
Enemy spotted.
நானும் அடிச்சனே.
என்ன சுடுங்க. ஐயோ இருக்கிற மொத்த புல்லட்டும் காலியாகிடும் போல இது. கூட சண்டை போட்டு.
டேய் வெளியே வாடா டேய் தம்பி, தலை காட்டுவா. ஐயோ ஐயோ, தண்ணியில பரிதாபமாக குதிச்சு விட்டேன்.
பாய் எனக்கு கை வைக்கலாம் பாய். வாங்க பாய், வாங்க பாய், வாங்க பாய், வாங்க பாய், வாங்க பாய், வாங்க பாய்.
ஐயோ!
மாசு பாய் நீங்கள்.
என்ன
ஏன்னா சொல்ல, என்ன சொல்ல நண்பர்களே, சொல்லவும் முடியாது.
Enemy spotted.
ஐயய்யோ!
நண்பர்களே என்கிட்ட அந்த இது இல்ல.
ஆ.
ஐயோ முடிஞ்சு போச்சுடா.
பாய் பாய் டேமேஜ் ரல் ஓட்டிங்களா? ஓகே 1v3யா?
இருங்கய்யா,
இங்க பாருங்க, எங்க மெடிக்கல் போட்டுக்கிறக்கா.
Enemy spotted.
ஒன்றும் பண்ண முடியாது பாய், ஒன்றும் பண்ண முடியாது பாய். வெயிட் பண்ணுங்க பாய்.
ஒண்ணும் பண்ண முடியாதா?
அடிப்பாங்க பாருங்க ஏசு.
ஏசா
ம்.
பாய், ஏஸ் அடிச்சிங்கன்னா பட்டர் சிஸ்டர் 100 ரூபாய் ஜிபே பண்றாங்களா
ஐயோ கம்முன இந்த யூடியூப் சேனல்லாம் விட்டு வேற ஏதாவது வேலைக்கு போயிடலாம் போல. இது வாழ்க்கையே போரா போகுது.
ப்ரோ? நீங்க போயிட்டீங்கன்னா எங்களுக்கு போரா இருக்கும் ப்ரோ. டெய்லியும் உங்க லைவ்ல டெய்லியும் பாக்குறேன் ப்ரோ. அது ஒண்ணு இல்லைன்னா அவ்வளவுதான், எங்களுக்கு போர் ஆயிடும். உங்களுக்கு போர் ஆகுதோ இல்லையோ.
வாழ்க்கைய தேடினா உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேனே.
ஆமா. கடவுளே!
அப்படிலாம் இல்லையே, யாரு கெடலையே.
அப்படிதான். ஏய் லெஃப்ட் சைடு பாருங்க, உள்பக்கம் வருவானுங்க பாருங்க. இப்போ உள்பக்கம் வருவானுங்க பாருங்க.
ஏக்கா நூறு இந்தா உள்ள 2 பேர் இருக்கிறானுங்க.
ஏ பின்னாடி என்னடா சுத்தல் போட்டான்.
பின்னாடி பாத்துட்டான்.
நைஸு.
ஏய் என்ன பின்னாடி தான் அடிக்கிறானுங்க, பின்னாடி இருக்காங்க.
Enemy spotted.
பாய் நீங்க ஒரு ஆள் தான், 2 பேர் இருக்கீங்களா? பட்டர் சிஸ்டர் வாங்க, கை வைங்க. அருமை.
Thanks.
ஐய்யய்யோ! இங்க இருக்கு என்ட்ட வாங்க, வாங்க, வாங்க. ஐயோ!
இருமா மெடிமா மெடிமா, இன்னும் ஒரே ஒருத்தனா அடிச்சுக்கலாம் இருங்க, அடிச்சுக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க. அடிச்சிட்டான், திருப்பி அடிங்க.
அட பாவத்த.
ஆடா ஓசைகளுக்கு போகிறதவனுங்கள
Very good, good job. ஏய் ஸ்னைப்பர், ஏய் ஸ்னைப்பர் ஜாட் coming bro.
ஸ்னைப்பர் எடுத்து போடுங்கயா, ஸ்னைப்பர் எடுத்து. ஐயோ அட எர்ரா நீ வேற பில்ட்டா. நான் போய் எதுவுமே வாங்காம இப்போ சாவ போறேன்டா நானு. அடா பாவிங்களே, இவனுக்கு மாற்றி மாற்றி ஸ்னைப்பர் எடுத்து கொஞ்ச நேரம் வை, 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 வை. ஐயோ இவனுக்கு தான் டீம்மேட்டு, இவனுக்கு தான் மாஞ்சனா அந்த மேட்சை போய் அடிக்கணுமா? அடா கடவுளே, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா?
Sniper Jat, sniper Jat coming. ஏய் எவனா தலை காட்டினா செத்துருவீங்களா, உள்ள போயிடுங்க.
இந்த இர்றாடே பில்டப் கொடுக்காரா நீ.
அங்க பாரு 150 பாரு.
இவன் வேற வாய் மட்டும் தான் வேலை செய்யுது, கை வேலை செய்ய மாட்டேங்கிறான் இவனுக்கு. இர்றா வரட்டாரு.
I need equipment.
ஏய் வெளியே. 46 டேமேஜ்.
Enemy spotted.
நான் போய் ரஷ் அடிக்கோ. இங்க ஒருத்த வரான், இங்க ஒருத்த வரான். போட் காமிக்குது. இந்த பாரு, உள்ள பாரு.
எங்க?
உள்ள உள்ள
பாவீங்களா?
உள்ள உள்ள அத போறான் பாருங்க.
பாய் விட்டுரு பாய், அவனை விட்டுரு பாய், அவனை விட்டுரு பாய், அவனை விட்டுரு. ஒன்றும் இல்லை. நீங்கள் அவனை பாருங்க, நீங்கள் அவனை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. அவன் மேலே ஒரு குறி வச்சுட்டே இருங்க.
Okay bye, okay bye, okay bye. ஏய் வெளியே வாடா டேய், ரெண்டு பக்கத்துல எதனா ஒரு பக்கம் வாடா டேய். வாடா வாடா. இதோ இங்க ஒருத்தன் இருக்கான்.
Head there.
பாய், ஒருத்தன் வரான். உள்ள ஒருத்தன் படிக்கட்டுல ஏறுவான். இதோ பாருங்க. ஏங்க ஒட்டா படிக்கிறாங்க என்னங்க இவன்? ப்ரோ ஸ்னைப்பர்ல ஹெட்ஷாட் அடிச்சுட்டு போறான் ப்ரோ அவன்.
யோ இரியா.
அவன் ஒரு ஆள் தான் இருக்கான். அவனும் ஸ்னைப்பர் தான்.
Enemy spotted.
வந்துட்டான் வந்துட்டான்.
ஐயோ
அங்க அங்க இந்த டிராப் விழும்ல அந்த பக்கம் அங்க நிக்கிறான் பாருங்க.
ஐயோ ஹீல் பண்ணிட்டனே. ஓ நைஸ்.
ஐயோ.
அவன் முடிச்சிட்டான்.
அடடடா.
அவன் 1000 ரூபாவா?
I need equipment. Thanks.
Okay bye, நீங்கள் மேலே நவீன் ப்ரோ மேலே ஏற வரைக்கும் இது பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.
நீ லெஃப்ட் போயா, நீ லெஃப்ட் போ.
ஓகே ப்ரோ, லெஃப்ட்ல ஒருத்தன், லெஃப்ட்ல ஒருத்தன் யாரா என்கிட்ட?
ஐயோ ஓப்பன் என்ன மாட்டிக்கிட்டான். அப்பா நைஸு.
டவுனு. லெஃப்ட்ல இன்னொருத்தன் பேக்கப் வரான். அவன் வர முடியாது. வா, நீ வந்தனா உனக்கு மண்டாட்டி தான். வா வா வா, வெளி வா. ரெண்டு பேரும் பாய் லெஃப்ட்ல.
பாய் பாய், கை வைக்கணும் வாங்க, கை வைக்கணும் வாங்க, கை வைக்கணும் வாங்க, கை வைக்கணும் வாங்க.
கில் கன்ஃபார்மு.
பட்ரு சீக்கிரம் வந்து கை வச்சிருங்க, கை வச்சிருங்க, கை வச்சிருங்க. அப்பா டிமிட்ரிக்கு இது எல்லாம் அதுவே மறந்துட்டேன்.
அருமையான டிமிட்ரி.
என்னடா இது, இன்னைக்கு பட்டருக்கு வந்த வாழ்வு நல்லா விளையாடுற மாதிரி இருக்குது. நல்லா விளையாடல, இன்னைக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது.
Head there.
போன மாதிரி
எல்லாம் உங்க ட்ரைனிங் தான்.
அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும்.
அந்த மனசு எனக்கு இல்லைங்க. போன வாட்டி இவர் கத்தாம இருந்தாலே
பாய் இருங்க, டிராப் ஏத்துக்கிறேன். டிராப் ஏத்துடலாம், டிராப் ஏத்துடலாம்.
போன வாட்டி லப்ப லப்பன்னு கத்த உள்ளே இருக்கானா வெளியே இருக்கானா ஒன்றும் தெரியலையான்னு வாயில வயிற்றுல வச்சுக்க வேண்டியதாகுது.
இப்ப உங்ககிட்ட தான் ஃபுட் காட்டுது.
இந்த பக்கம் தான் லெஃப்ட் சைடு தான் இருப்பான் போல.
இதுல ஒரு ஸ்னைப்பர் இருக்கு, எடுத்துட்டு வரவா?
உள்ள இருக்காங்க.
இங்கே தான் இருக்கேன். ஏ பாய் பாய் பாய், கை வைக்கணுங்க. ஸ்னைப்பர்லாம் வேணாம், நீங்கள் வைங்க. இந்த வீட்டுக்குள்ளே இருப்பான் போல அவன். என்ன சொல்லுங்க? ஆனால் என்னையே வந்து ஏய் நவருங்கடா, நீங்கள் நவுறா.
இது உள்ளதான் பாய் இருக்கான்.
வாங்க, 4 பேர் இந்த பிடிச்சிட்டு ஓட்டுறான். யார்? யோ எதுக்கியா இது, எதுக்கியா? ஐயோ அந்த பக்கம் தான் வருவான் பாருங்க. இல்லை மாட்டிக்கிட்டான்.
அவன் செத்துருவான் விடுங்க.
அவ்வளவுதான், போ வெளியே போ.
நவீன கேட்குறேன், எதுக்கியா குளோவால்? 4 பேர் ஓடுற இடத்துல எதுக்கியா குளோவால் குளோவாலு கேட்குறேன். அப்புறம் வாங்க பிரேமா வாங்க,
I need equipment.
Baby bro வாங்க, ஜிஜி ப்ரோ ஸ்பின். ஐயா ஸ்பின் பண்ணுற வீடியோ வருதியா, நீங்கள் அதை பாருங்க, வயிற்றுல நீங்கள் அங்கே பார்ப்பீர்கள் ஐயா.
எதனா குத்தாங்களா இல்ல சுண்ணாம்பு பஸ்தாங்களா?
நீ வா, நீ பாரு பாரு பாரு, வீடியோ பாரு தெரியும். பாய் அந்த பக்கம் யாரும் ஏறல, இந்த பக்கம் ஏறுற பக்கம் ரைட் சைட்டை பக்கம் தான் அடிக்க வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
போலாம்.
இப்போதான் அவனுக்கு இது போடுறானுங்க, இப்போ தான் வரானுங்க ஒத்த ஒத்தனா. அட பாவிங்களே, இவ்வளோ நேரம் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தேன்டா.
இந்த பச்சை வீட்டு மேல ஸ்னைப்பர் பிளேயரு
அந்த வீட்டு மேல ஏறிட்டான்.
Head there.
ரெண்டு பேர் இருக்கானுங்க.
என்ன சுடு, என்ன சுடு பட்டுற, நீ என்ன சுடு பட்டுறேன்.
இந்த டிராப் கிட்ட ஒருத்தி
Help me.
எங்கே ஒரு டவுனு ஹீல் பண்ணியாச்சுல்ல, நைஸு.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ப்ரோ கிரனைட் கால்ல போய் வெடிக்குது, பத்திச்சுன்னு போது.
அட பாவமே.
என்ன பாருங்களேன்.
ஐயோ
இருங்க இருங்க வர.
ப்ரோ, இந்த மேல இருக்கிற ஸ்னைப்பரை கொஞ்சம் அடிங்க.
ஏய்
ஐயோ இங்க வந்துட்டான்.
ஸ்னைப்பர் அணி கீழே இறங்கிதான் அவனை வா, இல்லையே இருக்க வா, நீ வா, உன்னை நீ கை தத்த மட்டும் பாரு. நீ
நவுறு நவுறு நவுறு, இறங்கிட்டான்டா அவன்.
Sniper down, sniper down.
Enemy spotted.
இங்கே மேலே ஒரே ஒருத்தன் இருக்கான்.
இங்க இங்க இங்க.
பாத்து பாத்து.
ஐயோ அவன்.
எப்படி
அவ்வளவுதான் ப்ரோ, மேட்ச் முடிஞ்சுச்சு போயா மக்களே.
டான் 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 டான். அருமையான மேட்ச்.
என்ட்ரி ஆன மொத மேட்ச் போயா. Very very.
படுத்துக்கிட்டே ஜெயிப்போம்டா, படுத்துக்கிட்டே ஜெயிப்போம்டான்ற மாதிரி ஒரு அருமையான மேட்ச்.